ருத்ராட்சம் யாரெல்லாம் போடலாம், ருத்ராட்சத்தை பயன்படுத்துறதுக்கு என்னெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ருத்ராட்சம் எல்லாருமே அணியலாம். பெண்கள், ஆண்கள், குழந்தைகள், வயதானவர்கள் எல்லாருமே ருத்ராட்சம் அணியறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. காரணம் என்னென்னா, இது சிவனோட ருத்ர ரூபமாக தான் எல்லாருக்கும் கருதப்படுகிறது. பொதுவாகவே பஞ்சமுக ருத்ராட்சம் எல்லாருக்குமே ஈக்குவலாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு அருமையான இறை வழிகாட்டி தான். அப்போ பொதுவாகவே உங்களோட வழக்கத்தின்படி கருப்பு கயிறுலையோ இல்லை வந்து சிவப்பு கயிறுலையோ நீங்கள் வந்து ஒரு சிவன் கோவிலில் இந்த ருத்ராட்சத்தை என்ன செய்யணும்னா வாங்கி அதை வந்து பாலில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் விபூதியில் போட்டு அதை க்ளீன் பண்ணி ஒரு சிவன் கோயிலை வச்சு இறைவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை பண்ணிவிட்டு பஞ்சாட்சர மந்திரம், பொதுவாகவே ஓம் நம சிவாயா அப்படிங்கிற சொல்கிறத விட ஓம் சிவய நம இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு மினிமம் ஒரு 108 முறை ஜபம் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ருத்ராட்சத்தை கட்டும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எப்போவுமே இறைவன் அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறலாம். பொதுவாகவே சயின்டிஃபிக்காக கூட ருத்ராட்சம் யாரெல்லாம் ரெகுலராக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனை வராதுங்கிறத டாக்டர்ஸை நிறைய பேர் நிரூபிச்சிருக்காங்க. ஸோ ருத்ராட்சம் அணியறதுக்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அதே சமயத்தில் இந்த பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடிய அஞ்சு முக ருத்ராட்சத்தை நீங்கள் தாராளமாக எல்லாருமே அணியலாம்.